ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. பாடுபட்டு வைத்தால் வீண் போகாது. யாரிடம்? அகத்தீசரிடம்.
சரி, இல்லை அர்த்தம் உப்புலாம் சாப்பிட்டா என்ன ஆகுனா தலைவலி வரும், கை காலம் அசந்து போகும், உடம்பு சத்து இருக்காது, வெகு விரைவில் செத்து போவான். அப்போ வெகு விரைவில் நோய்வாய்ப்படுவான், போதிய போசாக்கு சத்து உடம்புல சத்து இருக்காது. அப்போ அவன் என்ன செய்வான், அங்கே முன் ஜென்மத்தை நல்வினை இருந்தால் உப்புலாமல் சாப்பிடுவான், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நல்வினை இருக்குன்னு அர்த்தம். அந்த பத்திய உணவு சாப்பிடும்போது உடம்புல சத்து இருக்குன்னு சொன்னால் முன் செய்த நல்வினை இருக்குன்னு அர்த்தம். பத்திய உணவாக உப்புல உணவு சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் கெட்டால் வினை இரு கொனை வினை வினை குறை இருக்குது, விடாதே அருசவை சாப்பிடு உடம்பை காப்பாற்றிக்கின்றான். தவம் தவமுடையார்க்கு ஆகும் அவம் அதனை அகதலாக மேற்கொள்வதுனா. அப்போ மூச்சு காற்றை பற்றி அறிந்தால் போதுமா? மூச்சு காற்றை கட்டும்போது என்ன ஆகும்? முன் செய்த நல்வினை இருந்தால் பிராணம் செய்யும் போதே சொல்லுவாங்க, அதிகமாக செய்யாதே, மலச்சிக்கல் வரும், தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, கூடவே இருப்பாங்க. முன் செய்த இல்லைன்னு சொன்னால் இவன் பாட்டு மூச்சு காட்டு கட்டுவான், உப்புலாமல் சாப்பிடுவான், தடுமாறி எல்லாருமும் தடுமாறி நோய்வாய்ப்பட்டு மனைவி மக்களையும் காப்பாற்ற முடியாமல் இவனையும் காப்பாற்ற முடியாமல் எடைப்பட்டு போவான். அதான் தவம் தவம் உடையார்க்காகவும் அவம் அதனை அகதிலாக இருக்கு. அவனா வீண். தவம் முயற்சி முன் செய்த நல்வினை இல்லை என்றால் வீணாக போகலாம். சரி, முன் செய்த இப்போ இந்த ஜென்மத்தில் பாடுபடக்கூடாது, பாடுபடு, வீண் போகாது. யாரே அகத்தீசனை பூஜை செஞ்சால் வீண் போகாது, பாடுபட்டு வச்சா பயன்படும், அடுத்த ஜென்மத்துக்கு துணை இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இந்த ஜென்மத்தை விட்டுட்டீங்கன்னா இந்த ஜென்மத்தை ஞான சித்தி பெறான்னா இப்போ என்ன நட்டம் நட்டமா? இப்போ பாடுபட்டு வையேன், இது வீண் போகுமா? அடுத்த ஜென்ம துணை இருக்குமில்லவா? அது முன் ஜென்மத்தை நல்வினை இருந்த வசதி சித்தி பெறான். இல்லைன்னா பாடுபட்டு வையா வீண் போகாது. அப்போ இந்த தவம் செய்ய வேணும்னா முன் செய்த வினை இல்லைன்னா சோர்வடையாதே, அதுக்காக ஏங்கிட்டு இருக்காதே, செஞ்சுக்கிட்டே இரு அப்படிமா.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.